வணக்கம் மக்களே. What bro it's very wrong bro அப்படிங்கிற மாதிரி தளபதி அவர்கள் வந்து சீமானை வந்து ஒரு ரசிக்கிற விதமாக ஒரு கிண்டலாக ஜாலியாக சொல்லியிருந்தார். அது மக்கள் மத்தியில் அனைவருக்குமே வந்து ஒரு ரசிக்கக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருந்தது. அதை எதிர்த்து நிறைய பேர் பல விதமான விமர்சனங்களை சொல்லியிருந்தாலும் அதுவும் ரசிக்கக்கூடிய மற்றும் நல்ல ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆனால் வந்து நம்மளுடைய ஜங்கிலி நாயகன் ரம்மிக்குமார், ரம்மி நாயகன்னு பல பெயர்களால் சூட்டப்படுற நம்மளுடைய sarathkumar அவர்களுடைய பேச்சு ரொம்ப ஒரு கண்டனத்துக்குரியதாக இருக்குது. அது ரசிகர்களை தாண்டி பொதுமக்களுக்கும் ஒரு விதமான அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் இருந்தாலும் கடந்த காலங்களில் ஒரு விமர்சன பேச்சுங்கிறது ரொம்ப ஒரு ஆரோக்கியமே இல்லாத காலத்தில் ஒரு ஆரோக்கியமான விமர்சனத்தை எடுத்து வரணுங்கிறது தளபதியினுடைய நோக்கமும் கூட. அந்த மாதிரி தான் ஒரு சாஃப்ட் கார்னர்லையும் சரி விமர்சனத்தை கடுமையாகவும் சரி வச்சு வராரு. அது ஒரு நியாயமாகவும் இருக்குதுன்னே சொல்லலாம். அதற்காக sarathkumar அவர்கள் வந்து ஒரு சாதாரணமாக சொல்லப்பட்ட ஒரு டயலாகை கூட ஒரு கடுமையாக சொன்னது வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப எரிச்சலை ஊட்டுறதுனாலேயே என்னமோ தெரில, அவரை வந்து பயங்கரமாக வந்து கிண்டல் பண்ணிகிட்டே வராங்க. ரம்மி நாயகன், ஜங்கிலி நாயகன், ரம்மிக்குமார் அப்படின்னு பல விதமான கான்ட்ரவர்சியும் ஏற்கனவே ஒரு தடவை ஜங்கிலி நாயகன் சொன்ன ஒரு ஸ்டேஜில் சொன்னதுக்கு அவருடைய முகம் மாறியதையும் வந்து இப்போ அது ஒரு மீமாகவும் ட்ராலாகவும் அந்த வீடியோவும் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இப்போ அதுதான் வைரலில் வந்து ஒரு ஹாட் டாப்பிக்கே இருக்குன்னே சொல்லலாம். இது மற்ற ரசிகர்களை தாண்டி மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு எரிச்சலை ஊட்டக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்குது. இது போன்ற வீடியோக்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Until tata, bye bye.